Hi friends, Mahanadi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஒரு பக்கம் வெண்ணிலா வந்து அங்கே அலப்பறை பண்ணிட்டு இன்டர்வியூ எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாம் தாத்தா ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்கா. விஜய் கூலாக ஹாப்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. விஜய் என்ன நடக்குதுங்க, நீ இப்படி இருக்கிறது தான்ப்பா எனக்கு பயமா இருக்குன்றாங்க. தாத்தா கூல், அவ ஆயிரம் இன்டர்வியூ கொடுக்கட்டும், நானும் காவேரி ஸ்ட்ராங்காக இருக்கும்போது யாரு என்ன சொன்னா எனக்கு என்ன வந்தது, நீங்க பேசாம போயிட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு விஜய் கூலாக ஹேண்டில் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி போறாங்க. இன்னொரு பக்கம் மாமியும் பரபரப்பா இருக்காங்க. காவேரியும் அதே மாதிரி கூலாவே போறாங்க. உடனே மாமி, என்னடி அம்மா நீ ஏண்டி இப்படி பண்ணிட்டு இருக்க, அந்த வெண்ணிலா பாத்தியோ நோ, அவ எப்படி இன்டர்வியூ எல்லாம் கொடுத்துட்டு இருக்கான்னு பாத்தியா, ஆனா இப்போ என்னடானா நீ இப்படி போறியன்றாங்க. இந்த சேரீ சூப்பரா இருக்கு, எனக்கு ஏகப்பட்ட தலைக்கு மேல வேலை இருக்கு மாமி, நான் அதை பத்தி நினைக்கட்டுமா இதை பத்தி நினைக்கட்டுமா, அவ இன்டர்வியூ கொடுத்தா கொடுத்துட்டு போட்டுன்னு சொல்லிட்டு காவேரியும் அப்படியே கூலா போறாங்க. நமக்கெல்லாம் ஒரு சின்ன பிரச்சனைனா வெளியில நாலு நாள் ஆனா கூட தலை காட்ட முடியறதில்ல, ஆனா இவ இவ்வளோ பிரச்சனை போயிருக்கு, இவ எப்படி இதை ஹேண்டில் பண்றான்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே பயங்கரமா ஷாக்கிங்ல இருக்காங்க. சரி சொல்லிட்டு அங்க இருந்த கிளம்பியும் போயிடுறாங்க. இப்ப ரொம்பவே வந்து சந்தோஷமா நம்மளுடைய காவேரி வந்து அப்பள பிசினஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப சாரதா அங்க வராங்க. காவேரி நீ மட்டும் தனியா இருப்பேன்னு பார்த்தா இவங்கெல்லாம் இருக்காங்களே, இவங்க வேலைக்கு ஆள் வந்திருக்காங்கம்மா, வேற ஒன்றும் கிடையாதுன்னு. அங்க சோஷியல் மீடியால இருக்க ஒரு பர்சன் வந்து மேடம் இன்னைக்கு விஜய்க்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணம் நடக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பூமர்ஸை கிளப்பி விட உடனே காவேரி மைக்கெல்லாம் தூக்கி போட்டு போனை கீழே போட்டு உடைச்சு இதை ஹெட்லைன் நியூஸா போடுடா போடுன்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. உடனே சாரதா காவேரி இங்க இருக்க வேண்டாம் நீ வான்றாங்க. அம்மா இவங்களுக்காகலாம் ஒளிஞ்சிட்டு இருக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது, நான் கண்டிப்பா இங்க தான் இருப்பேன், எல்லாமே நல்லபடியா நடக்கும், நீ கவலைப்படாம இரு நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இருந்தாலும் காவேரி நீ எதை நினைச்சு கவலைப்படாதம்மா, நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. உடனே சாரதாவை அனுப்பி விடுறாங்க. கரெக்டா அந்த இடத்துக்கு விஜய் வராங்க. விஜய் வந்ததும் எல்லா விஷயமும் வந்து எம்ப்ளாயி சொல்றாங்க. என்ன காவேரி இப்படியெல்லாம் அந்த வெண்ணிலா பேசிட்டு இருக்காளா, அவளை என்ன பண்றதுன்னு கூட எனக்கு தெரியல, எனக்கு அவ்வளோ கோவமா வருது, சரி உனக்காக நான் ஜூஸ் போட்டு கொடுக்கட்டுமான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமா அந்யோன்யமா பேசிட்டு இருக்காங்க. இதை அந்த மைக் புடுங்கி போட்ட காவேரி வந்து போட்டத கோவத்துல இங்க பாருங்க, வெண்ணிலா ஒரு பக்கம் அங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தா இந்த காவேரி கிட்ட பர்மிஷன் கேட்கறதுக்காக விஜய் இங்க வந்திருக்காங்க, பொண்ணுங்க இப்படி எல்லாம் கூட இருப்பாங்களான்னு சொல்லி ஒரு பக்கம் பயங்கர பூகம்பத்தை கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.